Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மே மாத இறுதியில் கர்நாடக போலீஸ் எஸ்பி கோபால் ஓசூர் தலைமையில் போன போலீசார் மீது வீரப்பன் தாக்குதல் நடத்துகிறாரு. மாதேஸ்வரன் மலையிலிருந்து தாளபெட்டா போகும் வழியில் சனீஸ்வரன் கோயிலுக்கு அடுத்து வரக்கூடிய எஸ்பெண்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலில் கர்நாடக அதிரடிப்படை உதவி ஆய்வாளர் உத்தப்பா உள்ளிட்ட ஆறு போலீஸார் அதில் கொல்லப்படுறாங்க. அதில் ஒரு டிரைவர் போக மீதி ஐந்து பேர் வச்சுருந்த எஸ்எல்ஆர் துப்பாக்கிகளை வீரப்பன் குழுவினர் அங்கிருந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த தாக்குதல் எதனால் நடந்தது, எப்படி திட்டமிட்டு நடத்தினார் அப்படிங்கிறதை பற்றி போலீஸார் புலன் விசாரணை பண்ணுறாங்க. அந்த புலன் விசாரணையின் போது தாக்குதல் நடந்த இடத்துலேருந்து எஸ்பி கோபால் ஓசூர் திரும்பி வர்றாரு. திரும்பி வர்ற வழியில் அவர் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துட்டோம், இனிமேல் வீரப்பன் குழுவினருடைய துப்பாக்கி தாக்குதல் நம்ம மேலே இருக்காது அப்படிங்கிற நிலைக்கு வந்ததற்கு பிறகு அங்கிருந்து ஒயர்லெஸ் மூலமாக உடனடியாக மாதேஸ்வரன் மலையில் இருக்கக்கூடிய இந்தியா, அதாவது கர்நாடகா அதிரடிப்படையினுடைய தலைமை முகாமுக்கு ஒயர்லெஸில் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சொல்லிவிட்டு அங்கிருந்து அப்போ தயார் நிலையில் இருந்த இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் டைகர் அசோக்குமார் தலைமையிலான ஒரு டீமை அவர் இந்த எஸ்பெண்ட் இருக்கிற இடத்துக்கு வர சொல்கிறாரு. அந்த இடத்துல வீரப்பன் குழுவினரோட தாக்குதல் நடந்ததில்லை, நம்ம போன ஒரு வண்டி அங்கேயே மிஸ் ஆகிட்டது, அதிலிருந்த கமாண்டோ சொல்ல என்ன ஆனாங்கன்னு தெரியல, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு அவர் தகவலை சொல்லாரு. தகவலை சொல்லிவிட்டு இவர் மாதேஸ்வரனை நோக்கி கோபாலசூர் போயிட்டுருக்காரு. போகும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திம்மம், யானை திம்மம் அப்படிங்கிற இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அணை ஓலை அப்படிங்கிற அந்த ஊருக்கு அவர் போகும்போது அந்த ஊருக்கு உள்ளே இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில் ஒரு மரம் ரோட்டில் அறுத்து போட்டு கிடக்குது. அந்த மரத்தை சுற்றியும் உள்ளூர் பொதுமக்கள் இருக்காங்க. அப்புறம் அவங்க உடனடியாக அந்த மரத்தை அங்கேருந்து அப்புறப்படுத்துகிறாங்க. அப்புறப்படுத்துனதுக்கப்புறம் கோபாலசூர் போயிட்டு இருந்த வண்டி மாதேஸ்வரன் மலைக்கு போயிருது. அந்த இடத்துல இவங்க வண்டி போயிட்டு இருக்கும்போதே எதிரில் டைகர் அசோக்குமார் தலைமையிலான போலீஸ் டீம் எதிரில் வந்துடுறாங்க. அவங்களுக்கு சில உத்தரவுகளை சொல்லிவிட்டு கோபாலசூர் அங்கேருந்து போயிடுறாரு. போனவர் தான் திரும்ப அங்கேருந்து மாதேஸ்வரன் மலை, பாலாறு, மேட்டூர் வழியாக சேலம் வந்து சேலத்தில் முதலுதவிக்கு பிறகு மீண்டும் கர்நாடகா மாநிலத்துக்கு அவர் சிகிச்சைக்காக போயிடுறாரு. இந்த தாக்குதலை பற்றி விசாரணை மேற்கொண்ட போலீஸார் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த அண ஓலை அப்படிங்கிற இடத்துல பாப்பன் என்பவருக்கு சொந்தமான நிலத்துல தான் அந்த மரம் வெட்டி ரோட்டின் குறுக்க போடப்பட்டிருக்குது. இந்த மரம் ஒரு பெரிய மரமெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு நாலு பேர் சேர்ந்து அந்த மரத்தை தூக்கி நகர்த்தி போடுற அளவுக்கான ஒரு சின்ன மரம் தான். இந்த மரம் வெட்டி போட்டதை சந்தேகப்பட்ட போலீஸார் பாப்பனை பிடிச்சிட்டு போய் விசாரிக்கிறாங்க. பாப்பன் கிட்ட விசாரித்ததில் பாப்பனுடைய அண்ணன் புட்டா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இந்த புட்டாவுக்கு மாதேஸ்வரன் மலையின் கிழக்கு பக்கத்தில், அதாவது காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற மலைப்பகுதியில் இந்திய நத்தம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவருடைய மனைவி இந்திய நத்தத்தை சேர்ந்தவங்க. இவர் அடிக்கடி இந்திய நத்தம் காட்டுக்கு போயிட்டு வர்றார் அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரியுது.
இண்டியநத்தம் காட்டுப்பகுதியில் இன்னொரு ஊர் இருக்குது, பொரசல் நத்தம். இந்த ஊரை சேர்ந்தவர் மீச மாதேவப்பா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வீரப்பனுடைய நெருங்கிய கூட்டாளி. வீரப்பனோடு யானை வேட்டையாடிய காலத்திலிருந்து தொடர்பில் இருந்தவர். சந்தனக்கட்டை ஓட்டின காலத்திலும் அவர் தொடர்பில் இருந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கிட்ட வீரப்பன் குழுவினர் இருபத்தி ரெண்டு பேர் சரணடைஞ்சு அவங்க மைசூர் சிறையில் இருந்துகிட்ருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரில் இந்த மீச மாதேவப்பாவும் ஒருவர். இவருக்கு இப்போ தமிழ்நாட்டிலேயோ மற்ற பெரிய வேறு எந்த வழக்குகளும் இல்லாத காரணத்தினால இவருக்கு எளிதில் பிணை கிடைச்சிருது. பிணையில் வெளியில் வந்த இவர் வந்து ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணிக்கு மாதேஸ்வரமலை போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற கண்டிஷன் பெயிலோடு இருந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த மீச மாதேவப்பாவுடைய ஊர் இண்டியநத்தம். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அல்லது பதிமூணு கிலோமீட்டர் தூரம் காட்டுக்குள்ளே நடந்து போனால் தான் மாதேஸ்வரன் மலைக்கு போக முடியும். தினமும் இவர் மாதேஸ்வரன் மலைக்கு போய் கையெழுத்து போட்டு ஊருக்கு வர்றதுக்கான சூழல் இல்லை. ரெண்டாவதாக ஊர்லேயும் பெரிய அளவுக்கு ஒன்றும் வேலை வெட்டி கிடையாது. அதனால் மாதேஸ்வரன் மலையிலேயே இருந்துக்கிட்டு அங்கே கிடைக்கிற கூலி வேலைகளை செஞ்சுட்டு தினமும் காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டுட்டு இருந்திருக்காரு. காலையில் பத்து மணிக்கு கையெழுத்து போட்டதோடு வேலை எங்கேயும் போய் வேலை செய்கிறதுக்கெல்லாம் அவர் பெருசாக போகிறதில்ல. போலீஸ் ஸ்டேஷனை சுற்றி இருக்கிற அந்த பகுதியிலேயே இருந்துக்கிட்டு ஏதாவது வேலைகளை செஞ்சுக்கிட்டு நினச்ச நேரமெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவங்களுக்கு டீ மற்றதெல்லாம் வாங்கி தர்றது இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதனால் மீச மாதேவப்பா மேலே போலீஸாருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த மீச மாதேவப்பாவும் இண்டியநத்தம் ஊரில் திருமணம் பண்ணியிருக்கிற புட்டாவும் நெருங்கிய நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்தித்து பேசிகிட்டு இருப்பாங்க. மீச மாதேவப்பா, புட்டா, பாப்பன் இவங்க எல்லாமே பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான தொடர்பு இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த தொடர்பின் மூலமாகத்தான் எஸ்பி கோபாலசூரன் மீதான தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத போலீஸார் ஓரளவுக்கு அனுமானிக்கிறாங்க. இதை பற்றி முழுமையாக விசாரணை பண்ணாமல் இப்படித்தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதை பற்றி கர்நாடக அதிரடிப்படையில் பணியாற்றிய புட்மல் ஆச்சாரி அப்படிங்கிற ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அலுவலரை நான் சந்தித்து பேசினேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு நாளும் காலையில் பத்து மணிக்கு கையெழுத்து போட்டதுக்கு பிறகு இந்த மீச மாதேவப்பா மாதேஸ்வரமலை போலீஸ் ஸ்டேஷனை சுற்றி தான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே அங்கே இருந்துகிட்டு இருப்பான். இப்படி அவன் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டுருப்பான். இதை பற்றி நான் எங்கள் உயரதிகாரிகள்கிட்ட கூட சொல்லியிருக்கேன், இவனை அதிகமாக போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் தடமாட விடுறது தப்பு. ஏன்னா அதிரடிப்படையினுடைய கட்டளைகள் எல்லாமே மாதேஸ்வரனோட போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒயர்லெஸ்லேயே கேட்கும். எஸ்டிஎஃப்னுடைய எல்லா உரையாடல்களையும் மாதேஸ்வரமலை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய மைக்கில் கேட்டுக்கலாம். அப்படி கேட்குறது நமக்கு பல வகையில் ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதிகாரிகள் அதை பொருட்டாக எடுத்துக்கல. வழக்கம் போல் இந்த தாக்குதல் நடந்த அன்றைக்கி முதல் நாள் இரவும் மீச மாதேவப்பா மாதேஸ்வரமலை போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருந்திருக்கான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போ அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. முதல் நாள் இரவு ஒரு ஏழே முக்கால் எட்டு மணிக்கு மாதேஸ்வரமலையிலிருந்து எஸ்பி கோபாலுசூர் ஓப்பன் மைக்கில் பேசினார். இந்த மைக்கில் பேசும்போது அங்கே இருக்கிற மூணு ஸ்டேஷன்லேயும் கேட்க முடியுங்கிறார். ஒன்று மாதேஸ்வரமலை, இன்னொன்று பாலாறு, இன்னொன்று செங்கப்பாடி. இந்த மூணும் ஒரே டவருனுடைய இணைப்பில் இருக்குது. அதனால் இந்த மூணு ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த ஒயர்லெஸில் பேசுனதை கேட்டாங்க. அப்படி பேசும்போது கோபாலசூர், நாளை என்னுடைய தங்கை என்னுடைய திருமணம் பெங்களூர் நடக்குது, அந்த திருமணத்துக்காக போகிறேன். இந்த திருமணத்துக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நான் விருந்து போடணும்னு தான் விரும்புகிறேன். ஆனால் நம்ம எல்லாருமே இங்கே ஒரு முக்கியமான வேலைக்காக வந்திருக்கோம்.
நான் என்ன நோக்கத்தில் இந்த வேலைக்கு வந்திருக்கேனோ அதே நோக்கத்தில் தான் நீங்களும் வந்திருக்கீங்க. அதனால் இந்த நோக்கத்தை விட்டுட்டு நம்ம திருமணத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறனால நான் மட்டும் போயிட்டு வரேன். உங்கள் எல்லாரையும் என்னால் கூட்டிகிட்டு போக முடியல, யாரும் வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக இந்த திருமண நிகழ்வுகளை முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நான் சிறந்த விருந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எவ்வளவு சீக்கிரம் என்னுடைய சொந்த வேலைகளை திருமண வேலைகளை முடிச்சுட்டு நான் அவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்து மீண்டும் உங்களோட அந்த வேலையில் நான் இணைஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நான் ஒரு மூணு நாள் விடுமுறையில் நான் பெங்களூர் போயிட்டு வரேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதிலிருந்த சில அதிகாரிகளுக்கு சில வேலைகளை அவர் பிரித்து கொடுத்துட்டு மைக்கை வச்சிட்டாரு. இப்படி எஸ்பி கோபாலசூர் ஓப்பன் மைக்கில் பேசினதை இந்த மீச மாதேவப்பா கேட்டுக்கிறான். அதுக்கு பிறகு தான் அவனுடைய நண்பரான புட்டா கிட்ட சொல்லி புட்டா மூலமாக வீரப்பனுக்கு இந்த தகவல் போகுது. புட்டா மூலம் தகவல் தெரிஞ்சுக்கிட்ட வீரப்பன் சண்டீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில், அதாவது ரங்கசாமி ஆட்டு அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிற எஸ் பெண்டுங்கிற ஆலமரத்துக்கு அடியில் மறைஞ்சிருந்து கோபாலசூர் எஸ்பி மேலே தாக்குதல் நடத்தியிருக்காரு. இப்படி அந்த தாக்குதல் நடத்தும் போது ராமாபுரம் இந்த கௌதல்லி பக்கத்துலேருந்து மாதேஸ்வரன் மலைக்கு வரக்கூடிய வண்டிகள் ஏதாவது வாகனங்கள் வந்துன்னா அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்துறதுக்காக எஸ்பெண்டனுடைய ரெண்டாவது வளைவில் மேல் பக்கம் இருந்த ஒரு மரத்தை வெட்டி கீழே இழுத்து விட்டுருக்காங்க. உயரமான இந்த மரத்தினுடைய அடிப்பாகத்தில் ஒரு முக்கால்வாசி பகுதியை வெட்டி விட்டு ரொம்ப பலவீனமான நிலையில் வச்சுருக்காங்க. அந்த மரத்தினுடைய பாதி உயரத்தில் ஒரு கயிற்றை கட்டி வச்சுருக்காங்க. எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் அந்த கயிற்றை பிடிச்சி இழுத்தோம்னா மரம் ரோட்டில் குறுக்க உழுகணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த மரத்தை வச்சுருக்காங்க. எஸ்பி கோபாலசூர் மாதேஸ்வரன் மலையிலேருந்து கிளம்பி யானை தமத்தை கடந்து அவர் மேலே போயிட்டுருக்காரு. அந்த நேரம் பார்த்து இந்த மீச மாதேவப்பாவுடைய நண்பரான புட்டா அங்கிருந்து ஒரு எம்டி துப்பாக்கி மூலமாக ஒரு ஃபயர் ஷாட் கொடுத்து அந்த செய்தியை வீரப்பன் குழுவினருக்கு தெரிவுபடுத்துகிறாரு. வீரப்பன் குழுவினர் யானை தமத்திலிருந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறத கணக்கிட்டு அந்த நேரத்தில் அந்த வெட்டி வச்சுருந்த மரத்தை இழுத்து விட்டு ரோட்டில் போட்டு எதிர்பக்கம், அதாவது தாளப்பேட்டா பக்கத்துலேருந்து மாதேஸ்வரனை நோக்கி வரக்கூடிய வண்டி எதுவும் வராத மாதிரி அந்த இடத்த தடுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு எஸ்பி கோபாலசூருடைய வண்டி அந்த எஸ் பெண்டுக்கு பக்கமாக வர்றதுக்கு முன்னாலேயே கீழ்ப்பக்கம், அதாவது புட்டனுடைய தம்பி பாப்பன் மூலமாக அனவோலைங்கிற அந்த கிராமத்தில் ஒரு மரத்தை வெட்டி போட்டு இங்கேயும் ஒரு போக்குவரத்து இடையூறை ஏற்படுத்திடுறாங்க. மாதேஸ்வரன் மலையிலேருந்து எந்த வண்டியாக இருந்தாலும் மேலே எஸ்பி கோபாலசூர் இருந்த இடத்துக்கு போகாத மாதிரி கீழேயும் மரத்தை ரோட்டில் வெட்டி போட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. அதாவது கோபாலசூரும் வீரப்பன் குழுவினரும் இருக்கிற அந்த காட்டுப்பகுதிக்கு வேறு யாரும் போகாத வகையில் தாளப்பெட்டாலேருந்து வர்ற வழியிலையும் அடைச்சிட்றாங்க, மாதேஸ்வரன் மலையிலிருந்த வழியும் அடைச்சிட்றாங்க. இந்த வேலைகளை செய்கிறதுக்கு மீச மாதேவப்பா, அவருடைய நண்பர் புட்டா, புட்டாவுடைய தம்பி பாப்பன் மூணு பேர் தான் காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதை அதிரடிப்படை போலீஸார் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவின் பயனாக மூணு பேரையும் பிடிச்சிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் சித்திரவதை பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரணையில் அவங்க என்ன சொன்னாங்க, என்ன தெரிஞ்சதுங்கிறது முழுமையான ஆவணங்கள் இல்லை. ஆனாலும் இந்த குற்றச்சாட்டை உண்மை அப்படின்னு நினச்ச போலீஸ் அதிகாரிகள் ரெண்டு நிகழ்வுகள் மூலமாக, அதாவது நந்தி பிண்டுக்கல் அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு என்கவுண்டர் தாக்குதலில் புட்டா சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பாலாற்றுக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதியில் நடந்த தாக்குதலில் எட்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதில் மீச மாதேவப்பாவும் ஒருத்தர் அப்படின்ட்டு அவரையும் ஒரு என்கவுண்டரில் போட்டு முடிச்சிடுறாங்க. நல்ல வேளையாக பாப்பனை மட்டும் மைசூர் தடா நீதிமன்றத்தில் கோபாலசூர் தாக்கப்பட்ட அந்த வழக்கில் குற்றவாளியை சேர்த்து ரிமாண்ட் பண்ணி அனுப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டே முக்கால் வருஷம் சிறையில் இருந்துட்ட பாப்பன் வெளியில் வந்திருக்காரு. நான் பாப்பனை சந்தித்து பேசும்போது, நான் சம்பவம் நடந்த அன்னைக்கு இங்கே இல்லை, கீழே இருக்கக்கூடிய பழையூருக்கு நான் போயிட்டேன், பழையூர்லேருந்து எங்கள் மாமா வீட்டுக்கு நான் போயிட்டேன். அன்னைக்கு காலையில் எனக்கு தெரிஞ்ச காரே கவுடா அப்படிங்கிற ஒரு பையன் என்னுடைய வீட்டு கட்டுறதுக்காக வீட்டுக்கு வெட்டுக்கை போடுறதுக்கான மரம் வேணும்னு கேட்டான். எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மரம் ஒரு பெஜில் மரம் அப்படின்னு சொல்கிறார். அந்த மரத்தினுடைய பெயர் அவங்க பழங்குடி மக்கள் பேசக்கூடிய அந்த அடையாளத்தை சொல்கிறாரு. பிஜில் மரம் ஒன்று இருந்தது, அந்த மரத்தை வெட்டிக்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மரத்தை காரே கவுடா தான் வெட்டி போட்டிருக்கான். வீரப்பன் தாக்குதல் நடத்தினதுக்கும் டைகர் அசோக்குமார் தலைமையிலான போலீஸார் இங்கேருந்து போகிறதுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அவன் மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டுருந்துருக்கான். உடனே போலீஸ் போகிறதும் போது ஒரு பெரிய அளவில் எல்லாம் தொல்லை கிடையாது. அந்த மரத்தை பக்கத்தில் இருந்தவங்க எல்லாமே எடுத்து அப்புறப்படுத்திட்டாங்க. ஆனால் ஏதோ நான் தான் திட்டமிட்டு காரேகவுடா மூலமாக அந்த மரத்தை வெட்டி போட்டதை நினச்ச போலீஸார் என்னையை பிடிச்சிட்டு போய் பண்ணாத சித்திரவதையெல்லாம் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து காதுலேயும் மூக்குலேயும் கண் இமையிலையும் எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்ததில் என்னுடைய கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. காது மூக்கு எல்லாமே கிளிப் மாட்டி மாட்டி எடுத்ததில் முழுக்க பிச்சு ரத்தம் கொட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் புண்ணு ஆறாமல் இருந்து அதுக்கு பிறகு தான் புண்ணாரிச்சு. இப்போவும் கை காலெல்லாம் எனக்கு நடுங்குது, கண் பார்வை முழுமையாக தெரியாத சூழல் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இந்த தாக்குதல் நடந்தபோது எஸ்பி கோபாலசூரனுடைய வண்டிக்கு பின்னால் போன வண்டியில் இருந்த அஞ்சு போலீஸார் மற்றும் ஒரு டிரைவரில் நாலு பேர் லேசாக காயம்பட்டிருக்காங்க. அந்த காயம்பட்டதில் ஒருத்தரான பிஏ சஞ்சீவா அப்படிங்கிற ஒருத்தர் இப்போ மைசூர் கேஎஸ்ஆர்பி படைப்பிரிவில் ஏஎஸ்ஐயா பதவி உயர்வு பெற்று வேலையில் இருக்கார். அவரை நான் சந்தித்து பேசும்போது அன்றைக்கி என்ன சார் நடந்தது அப்படின்னு கேட்டேன். இவர் முற்றிலும் மாறுபட்ட ஒரு செய்தியை சொல்கிறாரு. இந்த செய்தியின்படி தான் போலீஸார் கேஸ் எழுதியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் அஞ்சு மணிக்கு நாங்கள் எந்திரிச்சோம். எஸ்பி சார் உத்தரவுப்படி நாங்கள் எல்லாருமே போய் மாதேஸ்வரன் மலையில் இருக்கிற குளத்தில் குளிச்சுட்டு முதல் பூஜைக்காக தரிசனத்துக்கு போனோம். ஆறு மணிக்கெல்லாம் தரிசனத்தை முடிச்சுட்டு நாங்கள் எஸ்டிஎஃப் கமாண்டோ ஆஃபீஸுக்கு வந்தோம். வரும்போது எங்களுக்கு ஒயர்லெஸ் மெசேஜ் வந்தது. ஒயர்லெஸ் மெசேஜில் வீரப்பன் குழு பொன்னாச்சி காட்டு பகுதியிலிருந்து தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய கொம்புதூட்டி காட்டு பகுதிக்கு மூவ் ஆகிட்டு இருக்கிறதாகவும், அந்த கும்பல் கிட்டத்தட்ட ஒரு ஏழே முக்கால் மணி அளவில் தாளபெட்டாவுக்கும் பொன்னாச்சி போடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ரோட்டை கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அந்த தகவலினுடைய அடிப்படையில் நானும் எங்கள் எஸ்பி உள்ளிட்ட ஒரு டீம் கிளம்பி போனோம். எஸ்பி சாரும் டிரைவர் ரவிங்கிறவரும் தான் அந்த வண்டியில் இருந்தாங்க. அவருக்கு முன்னால் போன வண்டியில் எஸ்ஐ உத்தப்பா, ஒரு டிரைவர் நாலு போலீஸார் இருந்தாங்க, மொத்தம் ஆறு பேர். அதே மாதிரி நாங்கள் போன வண்டியில் ஒரு எஸ்ஐ, ஒரு டிரைவர், நாங்கள் நாலு கமாண்டோ, மொத்தம் ஆறு பேர் இருந்தோம். இந்த பதினாலு பேர் நாங்கள் போயிட்டு இருந்தோம். எஸ்பெண்டுங்கிற அந்த இடத்துக்கு நாங்கள் போய் சேரும்போது மணி எட்டு அஞ்சு அல்லது எட்டு பத்து தான் இருக்கும். போயிட்டு இருக்கும்போது அந்த எஸ்பெண்டுடைய முதல் நுழைவாயிலுக்குள்ள நாங்கள் நுழையும் போது ரோட்டில் முன்பக்கம் கல்லெல்லாம் கிடந்துச்சு. ஒரு மரம் குறுக்க விழுந்து கிடந்தது. என்ன மரம் கிடக்குது, என்ன நடந்திருக்குன்னு நாங்கள் அனுமானிக்கிறதுக்கு முன்னாலேயே மேற்கு பக்கம் இருந்து கையெறி குண்டுகள் மூலமாக ஏதோ ரோட்டில் குண்டு மாதிரி போட்டாங்க தெரிஞ்சுது. சிலர் வந்து நெருப்பை பொருத்தி துணியில் சீமெண்ணையோ பெட்ரோலை போட்டு அதை நெருப்பு பொருத்தி எங்கள் ஜீப் மேலே வீசினாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆலமரத்தினுடைய விழுதிலிருந்தும் எதிர்பக்கம் மற்றும் பின்பக்கம் இருந்த பாறை சந்துகளிலிருந்து முதல் ஜீப் மேலே துப்பாக்கி சூடு விழுக ஆரம்பிச்சிட்டது. நாங்கள் பின்னால் இருந்து கவுண்டர் ஃபயர் கொடுத்தோம். எஸ்பி சாரும் வண்டி ரிவேர்ஸில் எடுத்துக்கிட்டு சேஃப்டி முதல்ல சேஃப் ஆகுங்க சேஃப் ஆகுங்கன்னு சொல்லிட்டு வண்டி ரிவேர்ஸ் எடுத்தால் நாங்கள் ரிவேர்ஸில் எடுத்தோம். முன்னால் வண்டியிலேருந்து எதிர்த்தாக்குதல் நடந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் பின்னால் வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்ததுக்கு பிறகு நீ மீண்டும் கவுண்டர் ஃபயர் கொடுத்தோம். இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போது எஸ்பி சார் ஓப்பன் மைக்கில் இந்தியாவுக்கு மெசேஜ் கொடுத்து டைகர் அசோக்குமார் தலைமையிலான டீமை உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வர சொல்லுங்கன்னு சொன்னார். டைகர் அசோக்குமார் சாரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் கிளம்பி வந்துட்டார். டைகர் அசோக்குமார் சார் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவரு கூட வந்த அந்த ஃபோர்ஸுக்கும் வீரப்பன் குழுவுக்கும் இடையில துப்பாக்கி சண்டை நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த துப்பாக்கி சண்டை நடந்தது. கடைசியாக ரெண்டு தரப்புலேருந்தும் துப்பாக்கி குண்டுகள்லாம் ஓய்ந்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த இடத்த போய் பார்க்கும்போது வீரப்பன் தரப்பை சேர்ந்த எட்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு கிடந்தாங்க. எங்களுடைய தரப்பை சேர்ந்த ஆறு பேர் அந்த இடத்துல உயிரிழந்துட்டாங்க. முதல் வண்டியில் போன நாலு கமாண்டர்ஸ், ஒரு எஸ்ஐ, டிரைவர் ஆறு பேருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இது உண்மையல்ல. போலீஸார் அந்த இடத்துல வீரப்பன் குழுவை சேர்ந்த யாரையும் சுட்டுக்கொள்ளல. இப்படி ஒரு கதை நடந்ததாக சொல்லி இந்த தாக்குதலில் காயம்பட்ட எஸ்பி கோபாலுசு உட்பட மீதி கமாண்டோஸும் டைகர் அசோக்குமார் தலைமையில் போன போலீஸாரும் ஜனாதிபதி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள். அதன் மூலமாக அவங்களுக்கு பல வெகுமதியும் பதவி உயர்வும் கூட கிடைச்சிருக்குது. ஆனால் உண்மையில் அந்த இடத்தில் வீரப்பன் குழுவினருக்கு எதிராக கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் பெரிய அளவில் எந்த விதமான தாக்குதலையும் நடத்தலை. தாக்குதல் நடத்துறதுக்கான சூழலில் இருந்த ஆறு பேருமே அந்த இடத்துலையே இறந்துடுறாங்க. அவங்க வச்சுருந்த அஞ்சு எஸ்எல்ஆர் துப்பாக்கி, ஒரு ரிவால்வர், கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு எஸ்எல்ஆர் தோட்டாக்கள், அதுக்கான மேகசின், இது எல்லாத்தையுமே வீரப்பன் குழு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போலீஸார் உயிரிழந்து கிடந்த அஞ்சு பேரை மட்டும்தான் மீட்டுட்டு வந்திருக்காங்க. கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் ஐந்து துப்பாக்கி இழந்த ஒரு பெரிய மோசமான தாக்குதலுக்குள்ளானதை தொடர்ந்து கர்நாடக அரசு மீண்டும் தமிழ்நாடு அரசோட பேச்சுவார்த்தை நடத்துது. தமிழ்நாடு அரசினுடைய அதிரடிப்படையோடு நம்ம இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இனிமேல் வீரப்பனுடைய ஆப்ரேஷன் சரியான நிலை கொண்டு போகும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இருந்தாலும் தமிழ்நாடு அதிரடிப்படையில் இருக்கிற மாதிரியான வீரர்களுடைய எண்ணிக்கையும் அவங்களுடைய குவாலிட்டியும் இல்லை அப்படிங்கிறது கர்நாடகாவுக்கு தெரியுது. இதைத் தொடர்ந்து கர்நாடக அரசு மத்திய அரசினுடைய உதவியை கேட்குது. மத்திய அரசும் அப்போ வந்து பி வி நரசிம்மராவ் பிரதமராக இருக்கார். அவரும் கர்நாடக அரசுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோன்னு சொல்கிறாங்க. இதைத் தொடர்ந்து இந்திய எல்லை காவல் படையை கர்நாடக அரசு கேட்குது. ஆயிரத்தி இரநூறு வீரர்கள் தடங்கிய ஒரு இந்திய எல்லை காவல் படையினுடைய ஒரு பெரிய பட்டாலியன் மாதேஸ்வரன் மலைக்கு வர்றது. அதுக்கு பிறகு தான் வீரப்பன் வேட்டை அப்படிங்கிறது ஒரு மோசமான நிலையை நோக்கி போகுது. மாதேஸ்வரன் மலையிலிருந்து தாளப்பேட்டாவுக்கு போகக்கூடிய வழியில் சனீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கசாமி ஏட்டு அப்படிங்கிற இடத்துல தான் எஸ்பி கோபாலசூர் மீதான தாக்குதலை வீரப்பன் குழுவினர் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்தபோது கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் திருப்பி சுட்டதில் வீரப்பன் கூட்டாளிகள் எட்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அதற்கான ஆதாரங்களாக எட்டு பேருடைய உடலையும் அந்த இடத்துலேருந்து கைப்பற்றினதாக கர்நாடக போலீஸார் காட்டுறாங்க. இந்த சம்பவம் நடந்தபோது கர்நாடக அதிரடிப்படையில் கமாண்டோவாக இருந்த புட்மல்லாச்சாரி இதை பற்றி பேசும்போது, காலையில் ஒரு எட்டு பத்து எட்டேகால் மணி இருக்கும். ரங்கசாமி எட்டுக்கு பக்கத்தில் போன எஸ்பி கோபாலசூர் மேலே வீரப்பன் குழு துப்பாக்கி சூடு நடத்தி தாக்குதல் நடத்திட்டாங்க. அதில் பலர் காயம்பட்டாங்க அப்படின்னு தகவல் கிடச்சி உடனே நாங்களும் டைகர் அசோக்குமார் தலைமையிலான டீமும் அங்கேருந்து போனோம். போகும்போது ஆனை ஓடை அப்படிங்கிற அந்த இடத்துல ரோட்டு மேலே ஒரு மரம் கிடந்தது. அந்த மரத்தை பொதுமக்கள் எல்லாமே பிடிச்சி இழுத்து போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் கமாண்டோஸ் இறங்கி போய் அந்த மரத்தை ரோட்டிலேருந்து அப்புறப்படுத்தி போடும்போது கோபாலசூர் வந்த வண்டி எங்களை கடந்து வந்துருச்சு. அவர் சில உத்தரவுகளை டைகர் அசோக்குமார்கிட்ட சொன்னார். அந்த அடிப்படையில் நாங்கள் மேலே போனோம். மேலே போய் பார்க்கும்போது வீரப்பன் குழுவினரும் அங்கே யாருமே கிடையாது. ஜீப் மட்டும் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தது. ஜீப்புக்குள்ளேயே அஞ்சு பேர் உயிரிழந்து கிடந்தாங்க. டிரைவர் மட்டும் வெளியில் ரோட்டில் விழுந்து உயிரிழந்து கிடந்தார். அவங்க வச்சுருந்த எந்த துப்பாக்கியும் கிடையாது. ஆயுதங்களும் மற்ற இருந்த தோட்டா, தகவல் தொடர்பு கருவிகள் எல்லாமே அங்கேருந்து காணாமல் போயிருந்தது. அதுக்கு பிறகு அங்கேருந்து நாங்கள் உடனே சங்கர் பதிரிக்கு தகவல் சொன்னோம். சங்கர் பதிரி அப்போ மைசூர்லேருந்து இன்னொரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடுவேன், யாரும் அந்த இடத்த விட்டு போயிடாதீங்க, போக்குவரத்தை முழுக்க க்ளோஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு நாங்கள் அங்கே நின்றுட்டு இருக்கும்போதே மேலே, அதாவது தாளப்பட்டா பக்கம் இருந்து எந்த பஸ்ஸும் வராமல் போச்சு. உடனடியாக நாங்கள் ராமாபுரம் போலீஸுக்கு தகவல் சொல்லி கௌதல்லியிலேருந்து ஒரு டீமை அந்த ரோட்டில் வர சொன்னோம். வரும்போது நாங்கள் இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் ரோட்டில் ஒரு மரம் அறுத்து போட்டு கிடக்குன்னு சொன்னாங்க. அந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு தான் சங்கர் பதிரி வந்தார். சங்கர் பதிரி வந்ததுக்கு பிறகு அந்த இடத்துல என்ன நடந்தது என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு துண்டு சீட்டு எழுதி என்கிட்ட கொடுத்தாரு. வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. நானும் இன்னும் ரெண்டு கமாண்டோஸும் டிரைவரை கூட்டிகிட்டு அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்து அந்த துண்டு சீட்டை எஸ்டிஎஃப்னுடைய தலைமை அலுவலகம் இந்தியாவில் கொண்டு வந்து கொடுத்தோம். அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் குமாரசாமி ஒரு எட்டு பேரை எங்களுடைய வண்டியில் ஏற்றி விட்டார். அந்த எட்டு பேரையும் நாங்கள் வண்டியில் ஏற்றும் போது ஆண்டியப்பன் ஒருத்தர் எனக்கு கொஞ்சம் அறிமுகமான ஒருத்தர் இருந்தார். அவங்க எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அந்த ஆண்டியப்பன் தான் என்னை கேட்டார், எதுக்கு சார் கூட்டிகிட்டு போகிறீங்கன்ட்டு. எனக்கு தெரியலப்பா, அதிகாரிகள் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஒன்றும் நடக்காது, பயப்படாத வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த எட்டு பேரையும் கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் சங்கர்பதி கிட்ட ஒப்படைச்சிட்டு, சார் கொண்டு வந்து விட்டுருக்கேன், என்ன சார் செய்ய போகிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இவங்க இந்த பக்கத்தில் தாக்குதல் நடத்திட்டு வீரப்பன் எந்த பக்கம் போயிருப்பான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கூப்பிட்டு வர சொல்லியிருக்கேன், அவங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கு, நீ ஓரமாக நில்லு அப்படின்ட்டாரு. நான் ஓரமாக நின்னதுக்கு பிறகு அவங்க எல்லாரையுமே கையில் விலங்க போட்டு நந்தி பிண்டுக்கல் அப்படின்னு ஒரு நந்தி சிலை இருக்கும், அந்த நந்தி சிலையை பார்த்து நிற்க சொன்னாங்க.
அப்போது இவங்களை நிற்க வச்சு அந்த பொசிஷனை பார்த்தோன்னே சரி என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, சார் இவங்க எல்லாமே தமிழ்நாடு போலீஸார் நம்மகிட்ட பிடிச்சி கொடுத்துருக்காங்க, அதுலேயும் இந்த ஆண்டியப்பன் நிறையா தகவல் வச்சுருக்காள், அவர் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பான், நீங்கள் என்ன சார் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஏ போடா அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையில் திட்டி என்னை ஓரமாக போய் நிற்க சொல்லிட்டாரு. லிங்காயத் சமூகத்தை சேர்ந்தவங்கிற பேர் தானே தவிர சங்கர் பதரிக்கு, ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் முழுக்க லிங்காயத் சமூகத்தை சேர்ந்தவர் மாதிரி இருக்காது. மாமிசம் எல்லாமே சாப்பிடுவார், வார்த்தைகள் கூட நல்ல வார்த்தைகள் வராது. லிங்காயத் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாமே ரொம்ப அன்பான நேர்மையான நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துவாங்க. இவர் அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த மாதிரி தான் என்னை திட்டி ஓரமாக போய் நிற்க சொன்னார். நான் நின்றுட்டு இருக்கும்போதே டைகர் அசோக்குமாரை கூப்பிட்டு என்னென்ன மாதிரியான பொசிஷனில் அவங்களை நிற்க வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். சரி என்கவுண்டர் பண்ண போகிறான்னு தெரிஞ்சுன்னு ஒரு பதப்பதைப்போடு நானும் பக்கத்தில் போனேன். எங்கிட்டே ஒரு கன்னை கொடுத்து நீ ஒருத்தனை அடி அப்படின்னாரு. சார் நான் இந்த வேலைக்கு நான் வரல, வீரப்பனை பிடிக்கிற வேலைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். போடா ஓரமாக போடுன்னு சொல்லிட்டாரு. நான் இந்த பக்கம் நகர்ந்துட்டு இருக்கும்போதே டைகர் அசோக்குமார் ஆண்டியப்பனை சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு பக்கத்தில் இருந்த ஒரு பத்து கான்ஸ்டபிள்ஸும் டக்கு டக்குன்னு நின்றுட்டு இருந்த எட்டு பேரை சுட்டு கொண்டுட்டாங்க. சுட்டு கொண்டதுக்கு பிறகு எங்களை அங்கேருந்து வண்டியில் நீங்கள் நேராக கேம்புக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு பின்னால் ஒரு வண்டியில் அவங்க எட்டு பேருடைய பாடியை தூக்கி போட்டு மாதேஸ்வரமலை ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வச்சுட்டு அங்கிருந்த கமாண்டோஸ் எல்லாமே தெற்கு பக்கம் கொக்குவாரை போயிட்டு அங்கிருந்து கொம்பு தூக்கி போய் வீரப்பன் குழு தமிழ்நாட்டு காட்டுக்கு தப்பி போனதை தடுக்க போன மாதிரியான ஒரு ட்ராமா போட்டு சாயங்காலம் மாதேஸ்வரன் மலைக்கு வந்துட்டாங்க. இந்த எட்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது முழுக்க முழுக்க போலி என்கவுண்டர் தான் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்கிறாரு. இதை பற்றி விசாரணை நடத்திய சதாசிவா ஆணையமும் இந்த எட்டு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்துல மிக குறைவான தூரத்தில் வச்சு தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க எதிர்த்தாக்கல் நடத்துறதுக்கான எந்த சூழலுமே இருந்ததா தெரியல. இவங்களுடைய உடலில் இருந்த குண்டுகளினுடைய அமைப்பை பார்க்கும்போது வெவ்வேறு விதமான இடங்கள்லேருந்து குண்டுகள் வந்து இவங்க உடலில் ஏறாமல் ஒரே நேருக்கு நேரான நிலையில் தான் ஏறி இருக்குங்கிறது தெரியுது. அது போலி என்கவுண்டராகத்தான் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் மருத்துவ குழுவினர் கொடுத்திருந்த அறிக்கையின் அடிப்படையில் அந்த எட்டு பேருடைய குடும்பத்துக்கும் அஞ்சஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடை சதாசிவ ஆணையம் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு அதன்படி கர்நாடக அரசு கொடுத்துருச்சு. ஆனால் இந்த போலி என்கவுண்டரை நடத்திய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சதாசிவம் ஆணையம் வேண்டுகோள் வச்சிருந்தது. ஆனால் அது இன்று வரை நிறைவேற்றப்படாமலே இருக்குது. இதுபோல் கர்நாடக அதிரடிப்படை பல போலி என்கவுண்டர்களை நடத்தியிருக்காங்க. எப்போ எந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நடந்ததுங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.